Welcome to our channel Samaippathu Sugamae. இன்னைக்கு நம்முடைய சேனலில் ஒரு chicken recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் செட்டிநாடு சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு பட்டை, 4-5 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு ஜாதி பத்திரி, ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு ஸ்பூன் மிளகு இதெல்லாம் போட்டிருக்கோம். போட்டுட்டு இதை நல்லா லேசாக மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு என்ன நீங்கள் எப்படி ஒரு கரம் மசாலா, கறி மசாலா வச்சுருந்தாலும் இந்த சிக்கன் செய்யும் பொழுது ஸ்பைசஸ் வறுத்து செய்யும் பொழுது அதோட மனம் நல்லா இருக்கும். இதுலேயே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை கருவேப்பிலை இலைகளை கழுவி காய வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வறுக்கலாம். செட்டிநாடு ஐட்டம்ஸில் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய food ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயும் கருவேப்பிலை நிறைய சேர்த்துவாங்க. அது அந்த குழம்புக்கு ஒரு தனி மனம் கொடுக்கும். இதோட 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வரமிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கிரேவியாக வைக்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சேமில் வச்சுட்டு இது போல் வறுத்து விடுங்க. தேங்காயில் இருக்க ஈரத்தன்மை போகிற வரைக்கும் வறுத்து விடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இந்த வத்தல் சேர்த்தும் போதே நீங்கள் 2 ஸ்பூன் தனியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக மசாலா இப்போ தான் அரைச்சதுனால நான் இது ரோஸ்ட் பண்ண பிறகு இதிலேயே போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்குவேன். தேங்காயும் நல்லா ஈரத்தன்மை நீங்கிடுச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு சேர்த்து வறுபடும் பொழுது அரைக்கிறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஆற வச்சு ஒரு நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். செட்டிநாடு சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடான உடனே சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். ஒரு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இலை நல்லா பொரிஞ்ச உடனே நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தனால உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டாலும் நான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது 100 கிராம் போல் சின்ன வெங்காயம் இருக்கும். வெங்காயம் சீக்கிரம் சிவந்து வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இந்த சிக்கன் கிரேவிக்கு இந்த வெங்காயம் ஒரு அற்புதமான டேஸ்ட் கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த நல்லெண்ணெயில வெங்காயம் வதங்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும் குழம்பு. இப்போ தக்காளி உள்ள சேர்த்துக்கலாம். இது ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு.
தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேன். அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. அதையும் நல்லா கலந்து விட்ட பிறகு சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சிக்கனை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு வேண்டாம். டேபிள் சால்ட் இல்லாமல் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். நம்ம சிக்கன் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. எவ்வளோ தண்ணி விட்டு வேகுது பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனாக நல்லா இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நம்ம வறுத்த மசாலா பொருள்களை இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு கலர் கொடுக்கறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். சிக்கனை கலந்து விட்டுட்டு நான் மிக்சி ஜார் கொஞ்சமாக அலசி விட்டு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு தண்ணீர் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, கம கம கமன்னு இருக்குது. சிக்கன் பீஸ்லாம் நல்லா தெளிவாக வெந்திருக்கு. இந்த கிரேவி நமக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. இப்போ சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விடுவோம். அந்த ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா கம கமன்னு ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே மேலால் ஊற்றுறேன். பாருங்கள், எவ்வளோ அருமையான செட்டிநாடு சிக்கன் கிரேவி கலக்கலாக இருக்குது. இதில் மிளகு காரம் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு 5 வத்தல் தான் போட்டிருக்கோம். காஷ்மீரி சில்லி நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தோம், அதில் காரம் இருக்காது. அருமையான சிக்கன் கிரேவி. இப்போ நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். வாங்க இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டான காரசாரமான சிக்கன் கிரேவி. இவ்வளோ சூப்பரான செட்டிநாடு சிக்கன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு உங்கள் வீட்டில் செட்டிநாடு சிக்கன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்துங்க. என்னுடைய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். Thanks for subscribing.